Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முட்டையை வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பூரி வந்து பண்ண போகிறோம். அந்த பூரி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டை வந்து உடச்சி ஊற்றும் போது மஞ்சக்கரு வந்து உடஞ்சிராமல் பார்த்து வந்து முட்டையை வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ முட்டையை வந்து நான் வந்து உடச்சி ஊற்றிட்டேன். இப்போ அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து ஒரு குழியாக இருக்கிற கரண்டி வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து பூரிக்கு எப்போவுமே மாவு வந்து தேய்ச்சிருப்போம்ல, அதே மாதிரியே ஒரு மாவு ஃபஸ்ட்டு வந்து தேய்ச்ச மாவை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த கரண்டி மேலே வந்து வச்சுருங்க. இப்போ அந்த கரண்டி சென்டரில் இருக்க குழியில் வந்து நம்ம வந்து முட்டையை வந்து ஊற்ற போகிறோம். இப்போ என்கிட்ட இருக்கிற கரண்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டி கரண்டி. இந்த கரண்டிக்குள்ளே வந்து நம்ம முட்டை எல்லாமே சேராது. அதனால் நான் ஃபஸ்ட்டு வந்து அந்த மஞ்சக்கருவை மட்டும் எடுத்து போட்டுட்டு அடுத்து அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் வெள்ளைக்கருவு வந்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ ஊற்றிட்டு நம்ம இதே மாதிரி நூறு மாவும் தேய்ச்சி வச்சுருக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே நூறு மாவு வந்து தேய்ச்சி வச்சுருக்க மாவை எடுத்து அதே மாதிரி இதுக்கு மேலே அந்த ஃபஸ்ட்டு போட்டிருக்க மாவுக்கு மேலே வந்து தேய்ச்சி வச்ச மாவை வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. அப்படின்னா தான் நமக்கு வந்து முட்டை வந்து வெளியே வராமல் இருக்கும். இப்போ நான் ரெண்டு மாவையும் சேர்த்து நம்ம கை விரல்கள் வச்சு ரெண்டு மாவையும் வந்து அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ரெண்டு சைடு இருக்கிறதும் நல்லா வந்து ஒட்டிக்கிடும். இப்போ மேலே ஒரு லேயர், கீழே ஒரு லேயர், சென்டரில் வந்து முட்டை வந்து இருக்கும். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம வந்து மெதுவாக எடுத்து நம்ம கையாலே மெதுவாக வந்து எடுங்க. முட்டை வந்து உடஞ்சிடக்கூடாது, வெளியே வந்துடக்கூடாது. நல்லா வந்து மாவை வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மெதுவாக எடுத்து நல்லா எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும். சூடாக இருக்க எண்ணெயில் வந்து இந்த பூரியை வந்து போட்டுடலாம். நம்ம வந்து முட்டையை வந்து நீங்கள் கரண்டியில் ஊற்றும் போது உங்களுக்கு தேவைப்பட்டால் பெப்பர் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பெப்பர் வந்து சேர்க்காம ப்ளெயின் முட்டையாக தான் வந்து ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து வேக விடுங்க. அப்படின்னா தான் உள்ளே இருக்க முட்டை வந்து வேகும். இப்போ வந்து லோ ஃப்ளேமில் ஒரு சைடு வந்து வேக வச்சாச்சு. அதுக்கு அடுத்த சைடு நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். மெதுவாக வந்து திருப்பி போட்டுக்கோங்க. நம்ம ரெண்டு லேயரையுமே நீங்கள் வந்து நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுருந்தீங்கன்னா லேயர் வந்து பிரிஞ்சு வராமல் ஒட்டியே தான் இருக்கும். சென்டரில் வந்து முட்டை வந்து வெந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விடாமல் வந்து விட்டுட்டிங்கன்னா லேயர் ரெண்டுமே வந்து தனியாக வந்துடும். இப்போ நம்ம போட்ட பூரி வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ சென்டரில் வந்து எக் இருக்கிறதுனால அந்த முட்டை இருக்கிறதுனால பாருங்கள் கொஞ்சம் வந்து அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பொஃப்னு வந்து இருக்குது. எப்போதும் ஒரே மாதிரி பூரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி வந்து நான் அந்த பூரி வந்து செஞ்சு என் பிள்ளைங்களுக்கு வந்து கொடுத்தேன். என் பிள்ளைங்க வந்து ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிட்டாங்க. உள்ளே இருக்க எக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து நல்லா வெந்திருக்காது, கொஞ்சம் ஹாஃப் பாயில் மாதிரி தான் இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருந்தது. உங்களுக்கு உள்ளே இருக்க எக் வந்து நல்லா வேகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கூட கொஞ்சம் நேரம் வந்து அந்த கடாயில் வந்து போட்டுட்டிங்கன்னா எக்கு வந்து நல்லா வந்து வெந்துடும். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்கும் அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.